ஓ முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நாளைய தினத்தில் நீ எனக்கு ஆனந்த கண்ணீரோடு நன்றி சொல்ல போகின்றாய். ஏன் என்று தெரிந்துவிட்டு பின்பு சந்தோஷமாக நிம்மதியாக உறக்கம் கொள் தங்கமே. தினமும் நித்திரையில் நீ எப்படி தவிக்கின்றாய்? உன்னுடைய கண்களிலிருந்து ஒரு துளி கண்ணீராவது வெளியில் சிந்துவதை மற்றவர்கள் வேண்டுமானாலும் அறியாமல் இருக்கலாம். ஆனால் உன் அப்பாவிற்கு தெரியாதா? உன் மனம் எந்த அளவிற்கு வேதனை அடைகிறது, எந்த அளவிற்கு நீ நிம்மதியையும் சந்தோஷத்தையும் இழந்து உன்னுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய் என்று எனக்கு நன்றாக தெரியும். இருந்தும் அமைதியாக இருப்பதற்கு காரணம் பல உண்டு. அதில் நீ சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பதற்காகவே இப்பொழுது நான் அமைதியாக இருக்கின்றேன் என்பதும் ஒரு காரணம்தான் தங்கமே. உன் மனம் நோகும் அளவிற்கு செய்தவர்களை நான் பார்த்து கொள்கின்றேன். உன்னிடம் தவறாக நடந்து கொண்டவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு நான் நிச்சயமாக நல்ல பாடத்தை புகட்டுவேன். அவர்கள் உன்னிடம் செய்த தவறை அவர்களுக்கு சுட்டிக்காட்டி உணர்த்துவேன். உன்னை தேவைக்கு பயன்படுத்தியவர்களை அவர்கள் யாரிடமாவது யாருடைய தேவைக்காவது சிக்கும் அளவிற்கு செய்கின்றேன். நான் விரும்பும் பிரியமான பிள்ளை நீ. நீ கண்ணீர் வடித்ததையும் உன் மனம் கலங்கி நிற்பதையும் அவர்களை நம்பி நீ இழந்த பொருட்களையும் நினைத்து வருந்துகின்றாய். அதை பார்க்கையில் என் மனம் துடிக்கின்றது. நிச்சயமாக உன்னை இந்த நிலைக்கு தள்ளியவர்களை நான் பார்த்து கொள்கின்றேன். இந்த காலமும் நான் அவர்களுக்கு ஒரு நல்ல பாடத்தை புகட்டுவேன். நீ என்னை நிம்மதியாக வணங்கு. இனிமேல் உன்னுடைய பிரச்சனை என்னுடைய பிரச்சனையாக இருக்கும். அதனால் நீ போகும் இடமெல்லாம் உனக்கு நல்ல வழிகாட்டி உன்னை சந்தோஷமாக நான் பார்த்து கொள்கின்றேன். உன்னை காயப்படுத்தியவர்களுக்கான தண்டனையை நாளையே உன் கண் கூட பார்க்க போகின்றாய். அப்பொழுது என்னை எத்தனை கஷ்டப்படுத்தியார்கள், அவர்களுக்கு இது நன்றாக தேவைதான் அப்பா என்று சந்தோஷமாக நீ என்னுடன் ஆனந்த கண்ணீர் வடித்து நன்றி சொல்வாய். இப்பொழுது நீ வாழ்க்கையின் இருளில் தத்தளிக்கின்றாய். தத்தளிக்க வேண்டாம் தங்கமே. ஒளியாக உன் அப்பா நான் வந்திருக்கின்றேன். அதற்காகத்தான் நீண்ட நாட்களுக்கு பிறகு உன்னை காண வந்துள்ளேன். நீ எப்பொழுதும் உண்மையாகவே இரு. நீ அன்பாய் இருக்கிறாய் என்பதை விட உண்மையாய் இருக்கிறாய் என்பதே முக்கியம். ஏனெனில் அன்பை விட அதிக மகிழ்ச்சி அளிக்கக்கூடியது உண்மையே. நீ என்னிடம் உண்மையாக இருந்ததினால் மட்டுமே இன்று உனக்கு உதவியை நான் செய்து வருகின்றேன். எப்பொழுதும் செய்வேன். நீ நிம்மதியாக இரு. எதை நினைத்தும் யாரை நினைத்தும் கண் கலங்கி அழுது உன்னுடைய வாழ்க்கையை நீ தொலைக்க வேண்டாம்.
இனிமேலாவது நிம்மதியாக இரு, நிம்மதியாக உறக்கம் கொள், நன்றாக சாப்பிடு, உடல்நிலையை பத்திரமாக பார்த்துக்கொள். உன் அப்பா நான் உன் அருகில் இருக்கின்றேன் அல்லவா? என்னை நினைத்துக்கொள். மனதில் என்னுடைய நாமத்தை உச்சரி. நிச்சயம் உன்னுடைய வாழ்க்கை பிரகாசமாகும். ஓம் முருகா.